இன்னைக்கு நாம இப்போ ரீசெண்டாக ரெஸ்லிங் உலகத்தையே பயங்கரமாக உலுக்கெடுத்த ஒரு அதிர்ச்சி ஊட்டுற சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம போடுற எல்லா வீடியோவுமே ரெஸ்லிங் பற்றியதாக தான் இருக்கும். ரெஸ்லிங் அப்படின்னாலே என்னது, அது ஸ்கிரிப்டட், அதாவது என்ன நடக்கணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே எழுதி நடத்தப்படுற ஒரு ப்ரோக்ராம். ஆனால் இப்போ நாம பார்க்க போகிறது ஒரு ஸ்கிரிப்டட் ப்ரோக்ராம் கிடையாது. இது கம்ப்ளீட்டாக உண்மையிலேயே நடந்த ஒரு நிஜ சம்பவம். லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கிற சன் வேலி அப்படிங்கிற ஊரில் நாக்ஸ் ப்ரோ ரெஸ்லிங் அகாடமிங்கிற ஒரு ரெஸ்லிங் அகாடமி செயல்பட்டு இருக்குது. சரியா 6 நாளைக்கு முன்னாடி ஆகஸ்ட் 23ஆம் தேதி இந்த வருஷம் அவங்க ஒரு ப்ரோக்ராமை நடத்துறாங்க. அதாவது ஒரு ரெஸ்லிங் ஈவெண்ட்டை தான் நடத்துனாங்க. அந்த ஈவெண்ட்ல ஃபார்மர் UFC சாம்பியனான குவிண்டன் ராம்பேஜ் ஜாக்சனோட பையனான ராஜா ஜாக்சன் அப்படிங்கிற UFC ஃபைட்டரும் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்ட ராஜா ஜாக்சன் ரிங் சைட்ல இருந்தாரு. ரிங் சைட்ல உட்கார்ந்துட்டு இருந்தவர் திடீர்னு எழும்பி போய் ரிங்குக்குள்ள போய் என்ன பண்ணினார் அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. நார்மலாக ரெஸ்லிங்கை பொறுத்த வரைக்கும் ரெஸ்லர்ஸ் அடிக்கிற எல்லா பஞ்சுமே ஃபேக்கு தான். ரொம்பவே வேகமாலாம் பஞ்ச் பண்ண மாட்டாங்க. அப்படியே பஞ்ச் பண்ணாலும் அந்த ஒரு பஞ்ச் ஃபேஸில் டச் ஆகாது. ஆனால் இந்த சம்பவத்தில் ராம்பேஜ் ஜாக்சனோட பையனான ராஜா ஜாக்சன் அடித்த ஒவ்வொரு பஞ்சுமே 100% லெஜிட்டான ரியலான பஞ்ச். இந்த மாதிரி ஒரு நபரை அவரோட தலையில் உண்மையாகவே குத்துனாங்க அப்படின்னா அவர் மரணம் அடைகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அவ்வளவு மிக மோசமான ஒரு அட்டாக் தான் இது. எதனால் ராஜா ஜாக்சன் இந்த மாதிரியான ஒரு கொடூரமான அட்டாக்கை அந்த ஒரு இண்டிபெண்டன்ட் ரெஸ்லர் மேல செயல்படுத்தினாரு? அந்த இண்டிபெண்டன்ட் ரெஸ்லரோட நிலைமை இப்போ எப்படி இருக்கு, அவர் சரியாகிட்டாரா இல்லையான்னு இந்த வீடியோல நாம டீடைல்டா பார்க்க போறோம். நடந்த இந்த சம்பவத்துக்கு மிஸ்கம்யூனிகேஷன் ஒரு காரணமா இருந்தாலும் ராஜா ஜாக்சனோட தற்குறித்தனம் தான் முழுக்க முழுக்க இதுக்கு காரணமா இருந்திருக்கு. அன்னைக்கு நாக்ஸ் அகாடமி ஒரு ஈவெண்ட்டை நடத்துறாங்க. அந்த ஈவெண்டோட பேக் ஸ்டேஜ்ல அந்த பர்டிகுலர் இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங் கம்பெனிக்காக ரெசில் பண்ற நிறைய ரெஸ்லர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதுல ஒரு ஆளு தான் சைக்கோஸ்டூ. இவர் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெஸ்லர் மட்டும் கிடையாது, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆர்மியில சர்வ் பண்ணின ஒரு ரெஸ்பெக்டடான வெட்ரன். அது மட்டும் இல்லாம இவருக்கு வயசு 50, கொஞ்சம் வயசு கூடினவர் தான். பல வருஷமா ரெஸ்லிங்கும் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட்ல ராஜா ஜாக்சன் சைக்கோஸ்டூவை அப்ரோச் பண்றாரு. அப்ரோச் பண்ணி பேசுறாரு. பதிலுக்கு சைக்கோஸ்டூ, நான் இங்க ஒரு ரெஸ்லரா இருக்கேன், நான் ஒரு பெரிய ரெஸ்லர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுறாரு. அதுக்கு ராஜா ஜாக்சன், ஓ அப்படியா, நீ யாருன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ற மாதிரி பேசுறாரு. இதுல கடுப்பான சைக்கோஸ்டூ கையில ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் can எடுத்து அதை வச்சு ராஜா ஜாக்சனோட தலையில அட்டாக் பண்றாரு. ராஜா ஜாக்சனோட தலையில அந்த கூல்ட்ரிங்க் கேனை வச்சு அவர் அட்டாக் பண்ற விதத்தை பார்த்தாலே தெரியும் அது உண்மையான அட்டாக் இல்ல, ரெஸ்லிங்ல ரெகுலரா நடக்கிற ஃபேக்கான ஒரு ஸ்கிரிப்டட் அட்டாக் அப்படிங்கிறது. அவர் அந்த அளவு வேகமா எல்லாம் அடிச்சிருக்க மாட்டாரு. சைக்கோஸ்டூ ராஜா ஜாக்சனை அட்டாக் பண்றதுக்கான காரணம் ஆக்சுவலா சைக்கோஸ்டூ என்ன நினைச்சிட்டாருன்னா, மற்ற ரெஸ்லர்ஸ மாதிரியே இன்னைக்கு ராஜா ஜாக்சனும் ஒர்க் பண்றதுக்காக வந்திருக்கான், அதாவது ஆக்ட் பண்றதுக்காக ரெஸ்லிங் ஒர்க்கரா தான் வந்திருக்கான், இது ஒரு ஸ்டோரி லைன் அப்படின்னு சைக்கோஸ்டூ தப்பா நினைச்சுதான் அந்த அட்டாக்கை பண்ணியிருக்காரு. ஆனா இன்னொரு பக்கத்துல ராஜா ஜாக்சனை பார்த்தோம்னா ராஜா ஜாக்சன் ஒரு நார்மலான நபர் கிடையாது. அவன் ஒரு UFC லெஜெண்டோட பையன். அது மட்டும் இல்லாமல் மிக்சட் மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்ட ஒரு ப்ரொஃபஷனல் fighter. ஒரு ப்ரொஃபஷனல் ஃபைட்டரான என்ன நீ எப்படி அடிக்கலாம்னு ஒரு பயங்கரமான கோபம், காழ்ப்புணர்ச்சி, வன்மம் இது எல்லாமே ராஜா ஜாக்சனோட மனசுல அப்பவே வந்துடுச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வச்சு பதிலுக்கு ராஜா ஜாக்சன் அட்டாக் எதுவும் பண்ணலை, கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக தான் நின்னாப்ல. ராஜா ஜாக்சனுக்கு இங்கே நடக்கிறது ஸ்கிரிப்ட் அப்படிங்கிற எதுவுமே புரியல. அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தற்குறித்தனமாக தான் நின்றுருக்காரு. இதுக்கப்புறமா சைக்கோஸ்டூ ராஜா ஜாக்சனுக்கு கை கொடுத்து, சாரி நீ ஒர்க்கர்னு எனக்கு தெரியாது, நீயும் இங்கே ஒர்க் பண்ண வந்ததா நினச்சிதான் நான் உன்னை அடிச்சுட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல, பதிலுக்கு ராஜா ஜாக்சனுமே பார்த்தீங்கன்னா கை கொடுத்து அந்த ஒரு சம்பவமே வந்து சுமூகமாக முடிகிற மாதிரி தான் தெரிஞ்சுது. இதுக்கப்புறமா அந்த நாக்ஸ் ரெஸ்லிங் அகாடமியோட ஒரு ப்ரொடக்ஷன் மெம்பர் ராஜா ஜாக்சன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. அது மூலமா தான் இந்த பிரச்சனை மிகவும் பெருசாகுது. ரெஸ்லிங்கை பொறுத்த வரைக்கும் ரெசிப்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. ரெசிப்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நாம இப்போ பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ரெஸ்லிங் மேட்ச் நடக்குது. அதுல ஒரு ரெஸ்லர் இன்னொரு ரெஸ்லரோட தலையில சேரை வச்சு அடிக்கிறாரு. அவர் அப்படி சேரை வச்சு அடிக்கும்போது ஸ்கிரிப்டடா அட்டாக் பண்றதுக்கு பதிலா ரொம்பவே வேகமா ரியலா அட்டாக் பண்ணிட்டாரு அப்படின்னா அடியை வாங்கின அந்த ரெஸ்லர் பதிலுக்கு பழி வாங்குற விதமா அடியை கொடுத்த ரெஸ்லருக்கு அதே அளவு வேகத்துல ஒரு சேர் ஷாட்டை அடிக்கலாம். இது லீகலான ஒரு விஷயமா ரெஸ்லிங்ல இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ரெசிப்ட் இருந்துச்சுன்னா அட்டாக் பண்ணக்கூடிய ரெஸ்லர்ஸ் கவனமா அடிப்பாங்க. ஒருவேளை தப்பா அடிச்சிட்டாங்கன்னா அது தங்களுக்கே திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும். இதுதான் பாத்தீங்கன்னா ரெஸ்லிங்ல ரெசிப்ட். ஸோ அன்னைக்கு சைக்கோஸ்டூ ராஜா ஜாக்சனோட தலையில கேனை வச்சு அடிச்சாரு இல்லையா, அதுக்கு பதிலுக்கு நீ வேணும்னா ஒரு ரெசிப்டை சைக்கோஸ்டூக்கு கொடு அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொடக்ஷன் மெம்பர் அன்னைக்கு நடக்க போற ரெஸ்லிங் மேட்சுக்கு ராஜா ஜாக்சனை வர சொல்றாரு. ராஜா ஜாக்சனும் ஒரு ஒர்க்கராட்டு ரிங் சைட்ல வந்து இருக்கிறாரு. ரிங் சைட்ல இருந்துட்டே போன்ல அவர் யாரு கூட பேசுறாரு. பேசும்போது அவர் ஆக்சுவலா என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த ரெஸ்லிங் கம்பெனிக்காரங்க என்ன வர சொல்லிட்டாங்க, நான் இன்னைக்கு ரியலா அவனை அடிக்கலாமா, நான் அவனை என்ன பண்ணாலும் பிரச்சனை இல்லையா, நான் உண்மையாவே இன்னைக்கு அவனை அடிக்க போறேன் பாரு அப்படின்னு யாருக்கிட்டயோ பேசி அதை ரெக்கார்டும் பண்ணிட்டு இருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா சரியான தற்குறி. ஏன் அப்படின்னா அவருக்கு மனசுல இருந்த வன்மத்தினால அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, இன்னைக்கு நாம அந்த பாவப்பட்டவனை போட்டு அடிச்சாலும் சரி கொன்னாலும் சரி நம்மளை யாருமே கேட்க போறதில்ல அப்படின்னு ரொம்பவே திமிருத்தனமா ரிங்குக்குள்ள என்டர் ஆகுறான். ரிங்குக்குள்ள என்டர் ஆன அவன் அடுத்த செகண்ட் சைக்கோஸ்டூவை ரொம்பவே உயரமா தூக்கி ஒரு பவர் ஸ்லாம் அடிக்கிறான். இதை நம்ம கரெக்டா கவனிச்சோம்னா இவன் சைக்கோஸ்டூவை ஸ்லாம் போடுறதுக்காக தூக்கும்போது சைக்கோஸ்டூ இது ஒரு ஒர்க் அப்படின்னு நினைச்சிட்டு பாவம் போல கையை லாக் பண்ணி அந்த மூவுக்காக ரெடி ஆகுறாரு ப்ரொஃபஷனல் ரெஸ்லர்ஸ் பண்ற மாதிரி. ஆனா ராஜா ஜாக்சன் ரொம்பவே உயரமா தூக்கி வேகமா ஒரு ஸ்லாம் அடிக்கிறான். சைக்கோஸ்டுவோட பின் மண்டை ஸ்டேஜ்ல வேகமா அடிக்குது. அப்பவே அவர் நாக் அவுட் ஆகிட்டாரு. அவர் அன்கான்சியஸ் ஆகிட்டாரு. அதுக்கப்புறமா நடந்தது அவருக்கு தெரிஞ்சிருக்காது. அன்கான்சியஸ் ஆனதுக்கு அப்புறமாவும் மனசாட்சி இல்லாம இந்த ராஜா ஜாக்சன் அவனோட கையை வச்சு உண்மையா மாறி மாறி கிட்டத்தட்ட 20 தடவை சைக்கோஸ்டோட முகத்துல உண்மையா குத்துறான். ஆல்ரெடி இவன் ஒரு MMA fighter. MMA fighters எப்படி ட்ரெயின் பண்ணுவாங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். டம்மி பேக் எல்லாம் கீழே போட்டு அதுல பயங்கரமா பஞ்ச் பண்ணி பிராக்டிஸ் பண்ணுவாங்க.
அதே மாதிரி ஒரு டம்மி பேக்கை பஞ்ச் பண்ற மாதிரி ரொம்பவே வேகமாக கொடூரமாக சைக்கோஸ்டுவோட முகத்தில் இவன் பஞ்ச் பண்றான். அவரோட மூக்குல இருந்து ரத்தம் கூட வர ஆரம்பிக்குது. ஆனாலும் அவன் விடலை. அதுக்கப்புறமா சக ரெஸ்லர்ஸ் எல்லாம் வந்து அவனை அங்கிருந்து பிடிச்சு கொண்டு போறாங்க. அந்த அட்டாக்கும் முடியுது. ஆனா சைக்கோஸ்டுவுக்கு நடந்த டேமேஜ் டேமேஜ் தான். அதை இனி யாராலையும் மாற்ற முடியாது. எல்லாமே ரியலான பஞ்சஸ். ஸோ அவருக்கு பிரெயின் டேமேஜ் இருந்திருக்க கூட வாய்ப்பு இருக்கு, நம்மளால சொல்ல முடியாது. இப்போதான் சைக்கோஸ்டு கொஞ்சம் கொஞ்சமா ஹாஸ்பிட்டல் இருந்து தேறி வந்துட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் அவருக்கு நடந்த டேமேஜ் நடந்தது தான், அதை இனிமே மாற்ற முடியாது. இது எல்லாத்துக்குமே காரணம் ஒரு சின்ன மிஸ்கம்யூனிகேஷன். ஆனால் அந்த மிஸ்கம்யூனிகேஷனை நம்ம எக்ஸ்கியூஸாக சொல்லிடவே முடியாது. இதுக்கு முழுக்க முழுக்க தப்பு யார் மேல அப்படின்னா ராஜா ஜாக்சன் மேல தான். ஒரு தடவை தன்னை கேனை எடுத்து தலையில அடிச்ச ஒரு ரெஸ்லரை இந்த மாதிரி கொடூரமா தாக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. அந்த ஸ்லாமோட முடிச்சிருந்தான் அப்படின்னா அவன் நினைச்ச மாதிரி ரெசிப்ட்டும் வாங்கிட்டான். அதுக்கு மேல அவனை யாரும் எதுவும் சொல்லியிருக்கவும் மாட்டாங்க. ஆனா அவன் கொடுத்த அத்தனை பஞ்சஸ் அந்த ஒரு ரெஸ்லரோட லைஃபையே கேள்விக்குறியாக்குற நிலைமைக்கு கொண்டு போயிடுச்சு. நடந்து முடிஞ்ச இந்த இன்சிடென்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.